அண்ட் அப்போ வந்து hi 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 bro, hi bro அப்படிதான் இருந்தது. ஆனா அவர் வந்து இப்படி ஒரு ஈரம்னு ஒரு படம், வல்லினம் மாதிரி ஒரு படம் எடுப்பாருன்னா அந்த டைம்ல நிஜமாவே நான் யோசிக்கவே இல்லை. It was such a shock, like what a talented person. சைலண்டா ஒரு குவாய்ட்டா சங்கர் சாரோட பேசுவாரு, ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வல்லினம் மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. It gave me hope that எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கும் எந்த டச்சும் இல்லை. I'm not a sports person, but நீ பாஸ்கெட் பால் விளையாடுவ, you will learn it, you will do it, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன ஒரு he remove another side of me which I didn't know existed inside. And அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. Vallinam is one of my most favourite films, and அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க்னு கூடுவேன். He's my Spielberg. வேற யாரும் நம்மளனாலும் அவர் எனக்கு நம்பி, "நகுல், I want you to do this" அப்படி சொன்ன ஒரு அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து இப்படி பேசிட்டு போறாரு. Like I am so touched and I'm so honoured and so grateful. So அதுக்கப்புறம் thank you <laughs> bro பேசுனதுக்கு. Thank you for all your words, it means a lot. அதுக்கப்புறம் சரி, நெக்ஸ்ட் திங் should go ஃபர்தர்னா தமிழுக்கு எண் ஒன்றை எழுத்தும் ஒரு படம் வந்தது எனக்கு. ராம் பிரகாஷ் ராயப்பா. நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. எல்லாரும் வந்து இப்ப கூட எனக்கு வந்து, சார் அது செம படம், என்ஜினியரா சூப்பரா பண்ணீங்க, அந்த வசந்த் கேரக்டர் சூப்பர். எனக்கு அந்த கேரக்டர் வரும்போது கூட ஆக்சுவலா சாய்ஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலா நீங்க இந்த தினேஷ் ப்ரோவோட ரோல் பண்றீங்களா இல்ல இந்த வசந்த் கேரக்டர் வேணுமா? நான் வசந்த் கேரக்டர் தான் வேணும்னு சொன்னேன். அவங்க இல்ல ஃபைட் இருக்காது, சாங் இருக்காது, அந்த மாதிரி எல்லாம் இருக்காது, அந்த ரொமான்ஸ் எல்லாம் சாரி இருக்காது, உங்களுக்கு ஓகேவா? நான் சொன்னேன், இல்ல இல்ல, இதுதான் பிடிச்சிருக்கு, இது சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கு, இதுதான் பண்ணணும்னு சொல்லி பண்ணேன். படம் கூட வாஸ் ரியலி வெல் ரிசீவ்ட். எல்லாரும் வந்து நல்லா பேசினாங்க. பட் you won't believe, அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் எனக்கு ஒர்க் இல்லாம நான் உட்காந்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, "இதுக்கு அப்புறம் மார்க்கெட், நீ கெத்துறா, நீ செட்ரா" அப்படி எல்லாம் சொன்னாங்க. நான் கூட ஓ எதிர்பார்க்கல, வா, why not, why not, இப்போ அட்லீஸ்ட் என்னை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருந்தது. ஆனா எதுவுமே நடக்கல. Nothing happened for one year. And அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது. கண்டிப்பா படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். It's not like யாருமே, அர்த்தனா சொன்ன மாதிரி, we don't sign movies to flop. Like ஏய் இது ஒரு பெரிய ஃபிளாப்பா இருக்கும் சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. We have hope. Whatever வருது அதுல வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து, okay, this has some kind of potential, இதை வச்சு நம்ம பெஸ்டா பண்ணணும், இந்த டிரெக்டருக்கு ஒரு பவர் இருக்கு, we should டூன்னு சொல்லி தான் சைன் பண்றோம். But things unfortunately didn't work out. But இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு it really struck me like there is a miracle, there is something. அது நான் எவ்வளவு டிசைட் பண்ணாலும், நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்ல, இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் யோசிச்சிருக்கேன். But it is never work out the way. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. மாசிலாமணில ஒரு டைலாக் இருக்கு, பட் அது படத்துல வரல. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடக்கும். அது செட் ஆயிடுச்சு என் மைண்ட்ல. இந்த டைலாக் படத்துலயும் வரல, பட் அந்த டைலாக் இப்போ மைண்ட்ல இருக்கு. நிஜமாவே what has to happen will happen, and என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ When I was waiting in that ஒரு பீரியட் ஆஃப் ஒரு மாதிரி கோவிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி டல் பீரியடா இருந்தது. அடுத்து என்ன பண்ண போறோம், பிளாங்கா இருந்தேன் நான். அப்ப வாஸ்கோ டகாமா இந்த ஸ்கிரிப்ட் வந்தது. ஒரு ரியலி ஒரு fresh something. Oh, 2 hours I think தமிழுக்கேன் ஒன்றை எழுத்தும் அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இப்படி ஒரு காமெடி ஸ்கிரிப்டை கேட்டேன். கண்டினியூஸ் 2 ஹவர்ஸ் ஸ்ட்ரேட் நான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த ஸ்கிரிப்டை கேட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான கதை, டார்க் ஹியூமர். ஃபர்ஸ்ட் டைம் நான் டார்க் ஹியூமரை ட்ரை பண்ணியிருக்கேன், ஸ்பூஃப்னு கூட சொல்லலாம். அண்ட் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், ரவிக்குமார் சார் கூட. இன்னைக்கு ரவிக்குமார் சார் இங்கே என்னை பத்தி பேசுறாருன்னா நான் நினைச்ச கூட பார்க்கல. It is a dream come true to see such a senior, such a super director. என் அக்கா அவங்கள பத்தி எவ்வளோ பேசியிருக்காங்க. அப்ப சின்ன வயசுல தெனாலி எல்லாம் சார் அக்கா சொல்லும்போது எவ்வளோ நான் பார்த்திருக்கேன். அண்ட் இன்னைக்கு அவர் என்னை பத்தி பேசுறேன்னா I'm blessed, I'm very grateful. எனக்கு ஒரு வார்த்தை தான் மைண்டுக்கு வருது, கிரேட்ஃபுல். I'm really grateful. இன்னைக்கு சோனு கூட வந்திருக்காருன்னா நான் சொன்ன மாதிரியே நான் ஒரு மெசேஜ் தான் அமிச்சேன், பட் I can't force. நான் I thought வந்தா நல்லா இருக்கும் அண்ட் வந்திருக்காரு. I'm blessed. All மணி இங்க வந்திருக்காரு, ஜெகன் இங்க வந்திருக்காரு, அறிவ் சார் இங்க வந்திருக்காங்க. ஆல் these people, இவங்க வந்து வெறும் சரி ஒரு கெஸ்டா கூப்பிடணும், ஒரு விஐபி கூப்பிடணும் அப்படியெல்லாம் இல்ல. இவங்க கூட என் லைஃப்ல நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். I had very strong moments with them. Like I said, Ariv sir for Vallinam and Jagan also in Vallinam. Jagan வந்து எவ்வளோ என்ன சொல்றது தெரியல, அவர் மாதிரி ஒரு தாட்ஃபுல் பர்சன் சத்தியமா நான் பார்த்தது கிடையாது. ஹீஸ் அ பர்சன் லைக் பெருசா ஒண்ணு கொடுக்குற அவசியம் இல்லை, லைட்டா ஏதாச்சும் ஒரு கிரீட்டிங் கார்டு, ஒரு சம்திங், ஒரு மெமரபிள், ரொம்ப மெமரபிளா இருக்கும், டிரெக்டா ஹார்ட்டை தொடுற மாதிரி அவர் பண்ணுவாரு. And I really love that, டிரெக்டா பேசுவாரு, மனசுல இருந்து பேசுவாரு. There's no